சிவாய நம. வணக்கம். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. இந்த அற்புதமான திருக்குறள் நம்மையெல்லாம் உயர்வடைய வைக்கிறது. காக்கை கரவா கரைந்துண்ணும், கரவாது என்பதற்கு மறைக்காது, மனதிலே பொறாமை தீமை போன்ற எண்ணங்கள் இல்லாது மறைக்காது என்கிற வார்த்தை பொருள்படுகிறது. அப்படி ஒரு காக்கையானது ஒரு பிடி சோறு வைக்கிறார்கள், அதிலே ஒரு முப்பது பருக்கை இருக்கிறது. காக்கை கூவி அழைக்கிற பொழுது கா கா என அழைக்கிற பொழுது நான்கு காக்கைகள் வந்தவுடன் இது நமக்கு மட்டும் போதும் என்று நினைக்காமல் நாற்பது காக்கைகளையும் அழைக்கிறது. அப்படி இந்த உலகத்திலே எது கிடைத்தாலும் எல்லோருக்கும் என்று நினைப்பவர்களுக்கு மட்டுமே உயர்வு. ஆக்கமும், ஆக்கமும் என்றால் ம் என்கிற உம்மையானது இலக்கணத்திலே உயரும்மை, முற்றும்மை, இழி உம்மை போன்ற பல உம்மை வகைப்படுகிறது. அதிலே ஆக்கமும் என்றால் எதிர்காலத்திலே என்ன என்ன சிறப்பு, உயர்வு, சீர், சீர் என்றால் பதினாறு செல்வங்கள். அத்தகைய வாழ்க்கையில் என்ன என்ன உயர்வோடு வாழ நினைக்கிறாயோ அது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் நமக்கும் உயர்வு கிடைக்கும். காக்கை கரவா கரைந்து உண்ணும் ஆக்கமும் ஆக்கமும் என்றால் இப்படி நற்சிந்தனை பொது உடைமை உடையவர்களுக்கு இரக்க குணம், எல்லோருக்கும் எல்லாம் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கே எதிர்கால வாழ்க்கை உயர்வு, சிறப்பு, பதினாறு செல்வங்கள் கிடைக்கும். அவ்வெண்ணத்தோடு வாழ்வோம், உயர்வோம். வந்தனம்.